ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான க்ரீன் கேப்சிகம், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம சாதத்தோட அப்புறம் பார்த்திங்கன்னா தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு பேனில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது தான் இந்த காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் நம்ம க்ரீன் கேப்சிகம், தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாமே சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள். மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப நம்ம கரிஞ்சிடாமல் சிம் பண்ணியே வதக்கிக்கணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ்லாம் ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல் வரும் நமக்கு. இப்போ இதெல்லாமே சிம் பண்ணி நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பலாக்கொட்டையும் சேர்த்து நான் வேக வச்சுருந்தேன். பச்சை பட்டாணி இது பார்த்திங்கன்னா நம்ம காஞ்ச பச்சை பட்டாணி தான் நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துகிட்டு ஒரு 5 விசில் பலாக்கொட்டையும் பட்டாணியும் வேக வச்சு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே போட்டு செய்கிறனால நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம நல்லா காய் வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா அந்த ஸ்பைசஸோட பச்சை வாசம் போன பிறகு மல்லி இலை தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கணும் அப்படின்னோன்னா கொஞ்சமாக நம்ம தேங்காவும் சீரகமும் சேர்த்து நல்லா மிக்ஸி ஜாரில் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றி செய்யும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கிரேவியாக வர்ற வரைக்கும் நம்ம சிம் பண்ணி வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான நமக்கு ஒரு சைடிஷ் ரெடி ஆயிரும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எல்லா காயோடையுமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த கேப்சிகம் சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் பார்த்திங்கன்னா தனியாக வேறு எதுலையாவது நம்ம கேப்சிகம் செஞ்சு கொடுத்தோன்னா எடுத்து வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி காயில் செஞ்சு கொடுக்கும்போது பட்டாணி உருளைக்கிழங்கோ பிரியமாக சாப்பிடும்போது இதையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.